அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நெல் பயிர் நம்ம நடவு நட்டாலே நம்ம ஜிங்க் சல்ஃபேட் இல்லாட்டி நம்ம VAM வாங்கி பயன்படுத்துவோம். இந்த ஜிங்க் சல்ஃபேட்டை எதுக்கு நம்ம வாங்கி பயன்படுத்தணும், அதே மாதிரி VAM பயிர்களுக்கு நம்ம எதுக்கு நம்ம வாங்கி பயன்படுத்தணும், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். ஏன்னா இன்னுமே சில விவசாயிகள் வந்து ஜிங்க் சல்ஃபேட் VAM இதெல்லாம் வாங்கி பயன்படுத்துறது இல்லை, இது காஸ்ட் வேஸ்ட்டு தான், இல்லாட்டி எந்த யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்த ஜிங்க் சல்ஃபேட் பயன்படுத்தினா பயிர்களுக்கு என்னென்ன சத்துக்கள் கிடைக்கும், பயிரில் என்னென்ன மாற்றங்கள் வரும், அதேமாரி இந்த வேம்னு சொல்லக்கூடிய இந்த வெர்சிகுலர் ஆர் பைசிகுலர் மைக்ரோரைஸா வாங்கி நம்ம பயன்படுத்துறதுனால இதனால் நம்ம பயிர்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கிது, அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம எப்போதுமே இந்த ஜிங்க் சல்ஃபேட்டை நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்துவோம் பார்க்கும்போது, நெல் பயிர் நம்ம நடவு நட்டத்துலேருந்து மூணாம் நாள் வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். இந்த நட்டதுலேருந்து இந்த மூணாம் நாளில் எதுக்கு நம்ம இந்த ஜிங்க் சல்ஃபேட் வாங்கி பயன்படுத்துகிறோம்னு பார்க்கும்போது, இந்த ஜிங்க் சல்ஃபேட் நம்ம பயன்படுத்துகிறோன்னே இந்த பயிர் வந்து அந்த சத்தை வந்து சீக்கிரமாக எடுத்துக்கும். ஏன்னா மண்ணில் வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லா சத்துமே இருக்கும். ஏன்னா மண்ணில் வந்து நம்ம தொழு உரம் இல்லாட்டி போன பருவத்தில் போட்ட உரம் எல்லா சத்துக்களுமே மண்ணில் இருக்கும். அதாவது நைட்ரஜன் இருக்கும், பாஸ்பரஸ் இருக்கும், பொட்டாசு இருக்கும், மைக்ரோநியூட்ரியன்ஸ் எல்லாமே மண்ணில் இருக்கும். ஆனால் அந்த சத்துக்களை வந்து நம்ம நடவு நட்டோடனே அந்த பயிர் நெல் பயிர் வந்து சீக்கிரமாக எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒரு இடத்துலேருந்து நாற்றை பிடுங்கி கொண்டு வந்து புதுசாக நம்ம வயலில் நட்டிருக்கோம். அது வந்து வேர் இன்னும் மண்ணுக்குள்ளே பெருசாக இறங்கி இருக்காது. அதனால் அந்த சத்துக்களை வந்து அது வந்து சீக்கிரமாக எடுத்துக்க முடியாது. அந்த காரணத்தினால தான் நம்ம நடவு நட்டதுலேருந்து மூணாம் நாள் வந்து நம்ம ஜிங்க் சல்ஃபேட் நம்ம போட சொல்கிறது. இந்த ஜிங்க் சல்ஃபேட் போடும்போது என்ன ஆகும்னு பார்க்கும்போது செல் டிவிஷன் நடக்கும், அதாவது செல் பிரிதல் நடக்கும். ஏன்னா அந்த பழைய வேர் அது நடவு நட்டு நாற்று நம்ம பிடுங்கி கொண்டு வரோம்ல, அந்த நாற்று வந்து எப்படியும் வேர் அறுபட்டு தான் இருக்கும். அந்த அறுபட்ட வேர் வந்து திரும்பியும் புது வேர் நல்லா வெள்ளை வேர் புதுசாக இறங்குறதுக்கும் அந்த இதில் வந்து பயிரில் வந்து அதிகப்படியான வளர்ச்சி சீக்கிரமாக பச்சை கட்டி அந்த வேர் கொஞ்சம் அதிகமாக வெளில போணுச்சுன்னா மட்டும்தான் மண்ணுக்குள்ளே மற்ற சத்துக்களை நம்ம எது கொடுத்தாலும் அந்த செ அந்த நெல் வந்து சீக்கிரமாக எடுத்துக்கும். அதனால தான் நம்ம நடவு நட்டத்துலேருந்து ஒரு மூணாம் நாளில் வந்து ஒரு ஏக்கருக்கு பத்து கிலோ வந்து ஜிங்க் சல்ஃபேட் போடுங்க அப்படின்னு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது. அதே மாதிரி நம்ம நாற்று பிடுங்கி கொண்டு வரும்போது அந்த வேர் அறுபட்ட இடத்துல வந்து சின்ன சின்ன காயங்கள் இருக்கும். அந்த காயங்கள்லாம் சரி பண்ணுறதுக்கும் இந்த ஜிங்க் சல்ஃபேட்டு தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஒரு உயிர் உரம், அதாவது ஒரு தாய்ப்பால் உரம் போல் நம்ம நெல் பயிருக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொடுக்க சொல்கிறது. இந்த உரத்தை நீங்கள் கொடுத்துட்டு அடுத்தது வந்து நீங்கள் மேல் உரம் நீங்கள் எது கொடுத்தாலுமே பயிர் வந்து உடனே எடுத்துக்கும். இதை நம்ம கொடுக்காம மற்ற உரங்கள் கொடுக்கும்போது கொஞ்சம் பயிர் வந்து தாங்கி தான் வரும். அதனால தான் ஃபஸ்ட்டு ஜிங்க் சல்ஃபேட் போட சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிங்க் சல்ஃபேட் போடும்போது மண்ணை கொஞ்சம் இறுக்கி கொடுக்கும். இதனால் நெல் பயிர் வந்து பெருசாக கரைஞ்சி போகாது, சீக்கிரமாக பச்சை கட்டி சீக்கிரமாக வளரும். ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம அஞ்சு டு பத்து கிலோ வரைக்கும் போடலாம். பத்து கிலோ வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். இதை நம்ம எப்படி போடலான்னு பார்க்கும்போது நம்ம உரத்தை கூட கலந்து பயன்படுத்தாலும் பயன்படுத்தலாம், இல்லாட்டி மணல் கூட கலந்து பயன்படுத்துறது தான் ரொம்ப நல்ல விஷயம். அப்படி பயன்படுத்தும் போது தான் ரிசல்ட் நல்லாயிருக்கு. அதேமாரி இந்த உரத்தை வந்து ஜிங்க் சல்ஃபேட் வந்து யூரியா இல்லாட்டி அம்மோனியம் சல்ஃபேட் இந்த உரத்தை கூட கலந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா அப்படி பயன்படுத்தும் போது தண்ணி கோத்துக்குது அப்படின்னு சில விவசாயிகள் சொல்கிறாங்க.
அதனால் யூரியா சார்ந்த உரங்களை கலந்து பயன்படுத்தாமல் மற்ற நீங்கள் பாஸ்பரஸ் இல்லாட்டி பொட்டாஸ் சார்ந்த உரங்களை வாங்கி பயன்படுத்தலாம். ஆனால் எப்போதுமே சொல்கிறது அடி உரம் போடுறதோட மேல் உரம் போடுறது தான் கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு இதுலேயே நீங்கள் யூரியா இல்லாட்டி அம்மோனியம் சல்பேட் நீங்கள் கொஞ்சம் போடுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு எஸ்எஸ்பின்னு சொல்லக்கூடிய சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் அதேமாரி உரங்களை வாங்கி பயன்படுத்துங்க. அதுவே கொஞ்சம் ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நம்ம ஜிங்க் சல்பேட் எதுக்கு வாங்கி பயன்படுத்துகிறோம்னு இப்போ நம்ம விரிவாக பார்த்தாச்சு. அப்படியே இப்போ நம்ம வேம், அதாவது வெர்சிகுலர் ஆர் பைசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய வேமை நம்ம பயிர்களுக்கு நம்ம எதுக்கு வாங்கி பயன்படுத்துகிறோம் அதையும் பற்றியும் இப்போ கொஞ்சம் நம்ம விரிவாக பார்த்துடலாம். இந்த வேம் வந்து நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்துகிறோம்னு பார்க்கும்போது நம்ம நெல் நடவுன்ட்டு ஒரு அஞ்சு நாளைக்கு மேலே அஞ்சு நாளைக்கு மேலே தான் இந்த வேம் வாங்கி பயன்படுத்துகிறோம். இதனால் என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். எப்போதுமே நம்ம ஒரு சத்து, அதாவது மண்ணில் பல வகையான சத்துக்கள் இருக்கும், எப்போதுமே இருக்கும். அந்த சத்துக்களை வந்து பயிர் வந்து எல்லா சத்துமே எடுத்துக்காது. ஏன்னு பார்க்கும்போது சில சத்துக்கள் எடுத்துக்கக்கூடிய வடிவத்தில் இருக்கும், சில சத்துக்கள் வந்து எடுத்துக்க முடியாத வடிவத்தில் இருக்கும். அப்படி எடுத்துக்க முடியாத வடிவத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களை இந்த வேம்னு சொல்லக்கூடிய இந்த பூஞ்சான் இனம் போயிட்டு மண்ணிலேருந்து பயிர்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கும். இது வந்து வேறு எந்த சத்துக்களுமே இந்த உரத்தில் இந்த வேமில் வந்து எந்த சத்துமே கிடையாது. இது ஒரு பூஞ்சான் இனம் தான். இது என்ன பண்ணணும்னு கேட்கும்போது மண்ணில் இருக்க சத்தை மட்டும் பயிர்களுக்கு எடுத்து கொடுக்கும். என்ன தம்பி இதில் எந்த சத்துமே இல்லைங்கிற, இது வாங்கி பயன்படுத்துறதுனால என்ன மண்ணில் உள்ள சத்தை மட்டும் தானே எடுத்து கொடுக்குது, இது எதுக்கு நம்ம வாங்கி பயன்படுத்திக்கிட்டு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம ஒன்றே ஒன்று ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து சத்துக்கள் பயிர்களுக்கு எந்தெந்த உரங்களில் சத்துக்கள் இருக்கோ அந்த உரத்தெல்லாம் வாங்கி கொடுக்குறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த சத்துக்கள் வந்து வேஸ்ட் ஆகாமல் மண்ணுலேருந்து எடுத்து கொடுக்குறது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம ஸ்ட்ரைட்டு ஃபெர்டிலைசரெல்லாம் வாங்கி பயன்படுத்துகிறோம்ல, யூரியா, டிஏபி, பொட்டாஸ் இது போன்ற உரங்கள்லாம், இதெல்லாம் என்ன ஆகும்னு பார்க்கும்போது பயிர் வந்து எடுத்துக்கும். அது எடுத்துக்கூடிய அளவுன்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம கொடுக்குறது வந்து ஒரு நூறு பர்சன்டேஜ் கொடுத்தோம்னா பயிர் எடுக்கிறது வந்து முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் தான் எடுக்கும். அதுக்கு மேலே அந்த பயிர் வந்து எடுக்காது. இது எப்படி தம்பி இது மற்ற சத்துக்கள்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம தண்ணி கட்டும்போது தண்ணியில் ஒன்று அடிச்சிட்டு போயிடும், இல்லாட்டி அப்படியே ஆவியாகி அது வேஸ்ட்டாக போயிடும், இல்லாட்டி அது மண்ணிலே இருக்கும். அந்த சத்துக்கள் வந்து அந்த பயிர் வந்து எடுத்துக்க முடியாத சூழ்நிலையில் அப்படியே மண்ணில் இருக்கும், ஆனால் பயிர் வந்து எடுத்துக்க முடியாத சக்தியில் அப்படியே அது பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். இது போன்ற வடிவத்தில் தான் நம்ம ஸ்ட்ரைட் ஃபெர்டிலைசர் இல்லாட்டி வாட்டர் சால்பிள் எது கொடுத்தாலுமே பயிர் வந்து எடுத்துக்கக்கூடிய அளவு வந்து முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் தான். மீதி இருக்க அறுபது பர்சன்டேஜ் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். இதே நம்ம மேலே ஸ்ப்ரேயிங் கொடுக்கும்போது பயிர் வந்து மோஸ்ட்லி எடுத்துக்கும், ஒரு seventy five to eighty percentage வரைக்குமே பயிர் எடுத்துக்கும். ஆனால் நம்ம கீழே நம்ம சாயில் அப்ளிகேஷன், அதாவது மண்ணில் உரத்து கூட நம்ம கலந்து பயன்படுத்தும் போது பயிர் எடுத்துக்கக்கூடிய அளவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் நெல் பயிரை பொறுத்த அளவுக்கு இந்த வேம் வாங்கி நம்ம பயன்படுத்த சொல்கிறது. நம்ம மேல் உரம் இல்லாட்டி அடி உரம் கொடுத்ததுனால மண்ணில் எப்படியா இருந்தாலும் சத்துக்கள் இருக்கும். அந்த சத்துக்கள் வந்து புதுசாக இப்போ தான் நம்ம ஜிங்க் சல்பேட் பயன்படுத்தியிருக்கோம், புதுசாக வெள்ளை வேர் இப்போ தான் இறங்கி இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம இந்த வேம் பயன்படுத்தும் போது அந்த வெள்ளை வேர்களுக்கு வந்து சீக்கிரமாக சத்துக்களை இழுத்து கொடுக்கும். அதாவது வே சத்துக்கள் எதுவும் பெருசாக வேஸ்ட் ஆகாமல் மண்ணில் என்னென்ன சத்துக்கள் இருக்கோ எல்லா சத்துக்களுமே பயிர்களுக்கு சீக்கிரம் சீக்கிரமாக எடுத்து கொடுக்கறதுனால பயிர்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். பயிர்களில் வந்து அனைத்து விதமான சத்துக்களும் கிடைக்கிறதுனால பயிர்களில் அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும், அதிகப்படியான பசுமையாக இருக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்க்கும்போது எந்த ஒரு பயிருமே பாஸ்பரஸ் சத்தை வந்து சீக்கிரமாக எடுத்துக்காது. ஆனால் எல்லா பயிர்களுக்குமே அது ஆரம்ப காலத்தில் நம்ம நட்டதுலேருந்து ஒரு முப்பது நாள் வரைக்குமே என்ன சத்து அதிகமாக தேவைப்படுதுன்னு பார்க்கும்போது இந்த பாஸ்பரஸ் சொல்லக்கூடிய அந்த மணி சத்து தான் ரொம்ப ரொம்ப அதிக அளவு தேவைப்படும். ஆனால் இந்த மணி சத்தை வந்து எந்த ஒரு பயிருமே எடுக்க எடுக்காது. ஏன்னா அது மண்ணில் இருக்கும், எடுக்க முடியாத வடிவத்தில் இருக்கும். அந்த பாஸ்பரஸ் சத்தை எடுத்து கொடுக்கறதுலேயே ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது அந்த வேம்னு சொல்லக்கூடிய இந்த வெர்சிகுலர் ஆர் பைசிகுலர் மைக்ரோரைசா. இது வந்து மற்ற சத்துக்களை எந்த அளவுக்கு எடுத்து கொடுக்குதோ அதையும் தாண்டி இந்த பாஸ்பரஸ் சத்தை வந்து அதிகப்படியாக எடுத்து கொடுக்கும். பாஸ்பரஸ் சத்தோட முக்கியமான வேலை என்னென்னு நம்ம பல வீடியோக்களில் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது பயிர்களில் அதிகப்படியான வேர் வளர்ச்சிக்கும், அதிகப்படியான பக்கக்கிளைகள் உருவாகிறதுக்கும், பூக்கள் அதிகமாக எடுக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே பாஸ்பரஸ் சத்து தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா பாஸ்பரஸ் சத்து ஒரு பயிருக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு தான் அந்த பயிரோட தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும், வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். நான் பல வீடியோக்கள் சொல்லியிருக்கேன். அந்த பாஸ்பரஸ் சத்தை எடுத்து கொடுக்குறதே இந்த வேம் தான். இப்போ உங்களுக்கு நூறு சந்தேகம் கூட வரலாம், இந்த வேமை வந்து நம்ம நெல் பயிருக்கு மட்டும்தான் வாங்கி பயன்படுத்தலாமா, மற்ற பயிர்களுக்கும் வாங்கி பயன்படுத்தக்கூடாதா அப்படின்ட்டு. நம்ம வந்து அனைத்து விதமான பயிர்களுக்கும் ஆரம்ப காலத்தில் இந்த வேமை வாங்கி பயன்படுத்தலாம். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்க்கும்போது இந்த வேம் கூட வந்து நீங்கள் பூஞ்சானு கொல்லி மருந்து நீங்கள் எதுவுமே நீங்கள் கலந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா சில விவசாயிகள் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இந்த வேம் அது கூட வந்து ஸ்ப்ரிண்டு இல்லாட்டி சாஃப் இந்த ஆரம்ப காலத்தில் பூஞ்சானு கொல்லி மருந்து கூடயே கலந்து இந்த வேமையும் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அப்படி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு ரிசல்ட்டு சுத்தமாக இருக்காது. ஏன்னா இது வந்து ஒரு பூஞ்சை உயிர் உள்ள ஒரு பூஞ்சான இனம். இந்த உயிர் உள்ள பூஞ்சானத்துக்கு போய்ட்டு நீங்கள் பூஞ்சான கொல்லி கூட நீங்கள் கலந்து பயன்படுத்தும் போது இது சுத்தமாக அந்த உயிரே இல்லாத அளவுக்கு எல்லாமே இறந்துரும். அதனால் நம்ம வாங்கி பயன்படுத்துகிற காசு ஃபுல்லாக வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா பூஞ்சான கொல்லி மருந்துகள் கூட இந்த வேமை கலந்து சத்தியமாக பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. அதே மாதிரி சில கம்பெனியில் மட்டும்தான் இந்த வேமை வந்து கெமிக்கல் உரத்து கூட கலந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அந்த வேமை மட்டுமே நீங்கள் உரத்து கூட வாங்கி கலந்து பயன்படுத்த பயன்படுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்கிறதுனா, மாட்டெரு கூட இந்த வேமை கலந்து பயன்படுத்துங்க. நீங்கள் அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் ஒரு அச்சமும் இருக்கவே இருக்காது. ஏன்னா உரத்து கூட சில வேம் பயன்படுத்தலாம், சில வேம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது அது வந்து நமக்கு பெருசாக நமக்கு தெரியாது. ஆனால் இந்த உயிர் உள்ள பூஞ்சானத்தை நம்ம மாட்டு எரு கூட கலந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். இதனால் அந்த வேமுக்கு, அதாவது உயிர் உள்ள பூஞ்சானத்துக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் மாட்டு எரு கூட வாங்கி பயன்படுத்துங்க. இன்னும் சில விவசாயிகள் இந்த வேம் பற்றி இன்னொரு கேள்வி கூட கேட்குறாங்க, நம்ம உரத்து கூட கலந்து வாங்கி பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. தம்பி, நான் உரத்து கூட கீழே நான் பயன்படுத்தலை, மண்ணுக்கு கீழே, ஆனால் பயிர்களுக்கு மேலே நம்ம பூஞ்சான கொல்லி மருந்துங்க ஸ்ப்ரே பண்ணுறேன், இதனால் பயிருக்கு அதாவது மண்ணில் இருக்க இந்த வேமுக்கு ஏதாச்சும் ஆகுமா அப்படின்னு சில விவசாயிகள் கேட்குறாங்க. அதனால் பெருசாக எந்த விதமான பாதிப்புமே ஏற்படாது. ஏன்னா நம்ம பயிர்களுக்கு மேலே தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம், மண்ணுக்கு அடியில் நம்ம எதுவுமே நம்ம இது கொடுக்குறதில்ல. அதனால் தாராளமாக நீங்கள் பயிர்களுக்கு மேலே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். இதனால் வேமுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படாது. கீழே மட்டும் நீங்கள் இந்த வேம் கூட எதுவுமே நீங்கள் கலந்து வாங்கி பயன்படுத்தாமல் தனியாக வாங்கி இல்லாட்டி மாட்டு எரு கூட வாங்கி பயன்படுத்துங்க, உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதேமாதிரி காய்கறி பயிர்களுக்கெலாம் நம்ம ஆரம்ப காலத்தில் ஒரு பத்து டு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே இந்த வேம் நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது இதோட ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இதுக்கு முன்னாடி இந்த வேம் நீங்கள் வாங்கி பயன்படுத்தியிருந்தீங்கன்னா அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அதே மாதிரி இந்த VAM வந்து ஒரு ஆர்கானிக், அதாவது ஒரு இயற்கை உரம் தான். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே கலக்கிறது இல்லை. இந்த இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களாம் அந்த வேமையும் வாங்கி பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த VAM வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒவ்வொரு கம்பெனியுமே ஒவ்வொரு ரெக்கமெண்டில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கம்பெனி வந்து ஒரு ஏக்கருக்கு நாலு கிலோ வரைக்கும் வாங்கி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு கம்பெனி வந்து ஏக்கருக்கு இரநூத்தம்பது கிராமே போதும் அப்படிங்கிற அளவுக்கு சில கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்னும் சில கம்பெனிலாம் ஒரு ஏக்கருக்கு நூறு கிராமே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனியுமே ஒவ்வொரு ரெக்கமெண்டில் வாங்கி பயன்படுத்த சொல்கிறாங்க. உங்களுக்கு பக்கத்தில் எந்த கடையில் எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்த சொல்கிறாங்களோ, அதாவது ஒரு ஏக்கருக்கு நாலு நாலு கிலோ இல்லாட்டி கால் கிலோ இல்லாட்டி நூறு கிராம் அப்படின்ட்டு அந்த கம்பெனியை பொறுத்து அந்த கம்பெனி ரிசல்ட் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா அந்த கம்பெனி வாங்கி பயன்படுத்துங்க, எந்த விதமான தப்புமே கிடையாது. இந்த வீடியோவில் ஜிங்க் சல்பேட் உரத்தை நம்ம எப்போ வாங்கி பயன்படுத்தணும், அதனால் என்னென்ன பயன்கள் இருக்குது அப்படின்னு விரிவாக விளக்கியிருக்கேன். அதே மாதிரி இந்த VAM உரத்தை பயிர்களுக்கு எப்போ வாங்கி பயன்படுத்தலாம், இதனால் என்னென்ன பயன்கள் இருக்குது, அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அதுக்கான தீர்வையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.